சாதாரணம்னா ஓரளவுக்கு அவங்க அப்பா வந்து டைரக்டராக தான் இருந்தார். அந்த நேரத்தில் மிக உயர்ந்த ஒரு இடத்தில் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இந்த அளவுக்கு வசதி வாய்ப்புகள் இல்லாத ஒரு நிலையில் தான் அவர் பிறந்திருக்கார். இருந்தாலும் பிரபல இயக்குனரின் மகனாக பிறந்தார். விஜய் அவர்கள் வளர வளரத்தான் அவருக்கு வந்து அவங்களோட ஃபேமிலியும் வளர்ந்துச்சு. விஜயும் இன்றைக்கு பலாயிரம் கோடிக்கு அதிபதி அப்படின்ற ஒரு நிலையிலும் இன்றைக்கு இருக்கிறார். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு யோகமான செல்வாக்கு மிக்க ஜாதகம். லக்னம் லக்னாதிபதி நல்ல நிலையில இருந்துட்டாலே அவங்க புகழுக்கு போயிடுவாங்க. அதே நேரத்தில் அந்த லக்னாதிபதியான சந்திரனை குரு பார்க்கிறார். லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல தான் இருக்காரு, குருவுக்கு ஆறாம் இடத்துல தானே லக்னம் இருக்கிறது. எப்படி பார்க்கிறார் அப்படின்னா, குரு வந்து கும்பத்திலே இருபத்தி மூணு டிகிரியில் இருக்கிறார். அங்கிருந்து அவரோட பார்வை புள்ளி, அவரோட ஒளி புள்ளி விழுகக்கூடிய இடம் மிதுனத்திலே இருபத்தி மூணு டிகிரி. அப்ப அதுல இருந்து பதினஞ்சு டிகிரி முன்னே பின்னே அவரது பார்வை ஒளி இருக்கும், அந்த ஒளிச்சிதறல் இருக்கும். அந்த வகையிலே மிதுனத்திலே இருபத்தி மூணு டிகிரியிலிருந்து எட்டு டிகிரி வரை கடகத்திலே அவரது ஒளிச்சிதறல் இருக்கும். கடகத்திலே சந்திரன் நாலு டிகிரியில தான் இருக்கிறார். அப்ப குருவினுடைய ஒளி பூரணமாக சந்திரன் மீதும் விழுகிறது. அப்ப லக்னாதிபதியா லக்னாதிபதியான சந்திரன் ஆட்சியாக இருந்தாலும் அப்பத்தான் வளர்பிறைன்னு சொல்லக்கூடிய, அப்பத்தான் வளர்ந்து ஒரு கோடு மாதிரி இருக்கக்கூடிய வளர்பிறை சந்திரனா இருந்தாலும் மூன்றாம் நாள் சந்திரன் தான். பெரிய அளவிற்கு வந்து வளர்ந்த ஒளி பொருந்திய சந்திரனா இல்லை. இருந்தாலும் அவர் ஸ்தானபலம் பெற்றிருக்கிறார், ஆட்சியா இருக்கிறார். குருவினுடைய ஒளி சந்திரன் மேல விழுந்து லக்னாதிபதி சிறப்பாக நல்ல நிலையிலே ஒளி பொருந்திய நிலையில் இருக்கிறார். அந்த லக்னாதி ஒளி பொருந்திய லக்னாதிபதி கூட செவ்வாய் இருக்கிறார். அப்ப லக்னம் லக்னாதிபதி சிறப்பா இருந்தாலே, குருவினுடைய பார்வையில இருந்துட்டாலே, வேற அசுப கிரகங்களினுடைய பார்வை தொடர்பு இல்லை அப்படின்னாலே சிறப்பானதொரு நிலை இருக்கும். விஜய்.